அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கும், பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இதுனா வரையிலும் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த ஏழரை சனியாலும் மிகப்பெரிய நஷ்டத்தை தான் நம்ம சந்திச்சிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு எட்டு வச்சாலும் எங்கே போய் என்ன முயற்சி செய்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு விடிவு காலம் பிறக்க போகுதுன்னே சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக தான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வாங்க, இந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது, இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் இந்த ஆண்டு கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக நாங்கள் இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஆண்டு முழுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்க போகுது, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க சொல்லுங்கள், நீங்களும் பாருங்கள். வாங்க, நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு முழுக்க எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் நம்ம தனுசு ராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியும் ராகு கேதுவால் உங்களுக்கு எதிர்மறையான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்றாலும் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் தரப்போகிறார் குரு பகவான். இருந்தாலும் இந்த ராகு கேது உங்களுக்கு சில நற்பலன்களை தடுப்பாங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட்டு விலகும். இந்த குரு பெயர்ச்சினால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. குருவின் பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய தரக்கூடிய ஆண்டாக தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு நம்ம அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் அக்கறையாக படிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு ராகு கேதும் சரியான இதில் இல்லாததுனால கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சிலர்லாம் மனசை ஒருமுகப்படுத்தி படிச்சுட்டு வாங்க. கவனமாக இருந்து படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். வண்டி வாகனங்களை செல்லும்போது பார்த்து கவனமாக செல்வது நல்லது. விஷ ஜந்துக்களாலும் ஒரு சில பயங்கள் வரும். சின்ன சின்ன ஒரு சிலருக்கெல்லாம் கனவுகள் கூட வந்திருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. விஷ ஜந்துக்களாலும் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பயப்படாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறங்கிற காரணத்துக்காக நாங்கள் சொல்கிறோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே தள்ளி போகும். செயலில் கொஞ்சம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். இந்த 120 நாட்கள் சூரியனாலும் 90 நாட்கள் செவ்வாயினாலும் உங்களுக்கு பண வரத்து சிறப்பாக தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய செயல்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. தொழிலை விரிவுபடுத்தலாம், புதிதாக ஏதாவது தொழில் தொடங்கலாம், புதிதாக ஏதாவது வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்தவங்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த சலுகையெல்லாம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த சலுகையெல்லாம் உடனே கிடைக்காது, கொஞ்சம் நாளாகும். நிதானமாக இருக்கிறது நல்லது. இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுக்கிடுவாங்க. ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடித்தமான நெய் அல்லது துளசி மாலையோ அல்லது வெற்றிலை மாலையோ உங்களால் எது செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கு சாத்தி சனிக்கிழமையில வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் பனி போல் விலகும். நம்பிக்கையோடு போய் நீங்களும் வழிபட்டுக்கிடுவாங்க. வாங்க, இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யோக காரகனான ராகுவை நட்சத்திரநாதனாகவும் ஆயுள் காரகனான சனியை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு இந்த புத்தாண்டு ஜென்ம ராசிக்குள்ள சனியும் குடும்பஸ்தானத்துல ராகுவும் அஷ்டமஸ்தானத்துல கேதுவும் மே 1 முதல் சுகஸ்தானத்துல குருவும் பிரதான கிரகங்களாக எல்லாமே உங்களுக்கு எதிர்மறையாக இருப்பதனால உடல் நிலையிலையும் கவனத்திலையும் வண்டி வாகனங்கள் செல்லும்போது கவனமாகவும் எல்லா இடத்துலையும் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. வருமானத்தில் இவங்கெல்லாம் உங்களுக்கு தடை ஏற்படுத்துவார். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்துலேயும் ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு தடையை ஏற்படுத்துவாங்க இந்த கிரகங்கள் எல்லாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கலாம். திடீர்னு வியாபாரத்தில் நிறைய நஷ்டம் ஏற்படுதே, மூடிடலாமா அப்படின்னுக்கெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கு தோணும். அதெல்லாம் செய்யாதீங்க. கொஞ்ச நாள் தான் இப்படி. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. பணியில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக போகுது. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் தன குடும்பஸ்தானத்தில் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதனால குடும்பத்தில் செல்வாக்கு, அந்தஸ்து, பணம் வரத்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். அந்த நெருக்கடிகளெல்லாம் நீங்கள் படிப்படியாக விலகிறதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளேயே உங்களுக்கு இருக்குது. அந்நியர்கள் மூலியமாகவும் ஒரு சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாடு செல்லலாம், வெளியில் போய் பணிக்கு போகலாம், இருந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. இருக்கிற வேலையை இருக்கிற மாதிரியே செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் புதிய முயற்சி எல்லாமே ஏற்படுறதுக்கான சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா கிரக நிலை இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால தான் நீங்கள் செய்கிற முயற்சிகள் அனைத்திற்கும் தடை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு புதிதாக எதையும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் குருவின் சஞ்சாரம் ஏப்ரல் 30 வரை 3ஆம் இடத்திலும், மே 1 முதல் 4ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கும் குரு பகவான் எதிர்மறை பலன்களை உங்களுக்கு வழங்குவார். சங்கடங்கள் அதிகரிக்கும், எதிர்பார்ப்பும் நிறைவேறாமல் போகும். தனஸ்பலம் என்றாலும் குருவின் பார்வை இவற்றையெல்லாம் சமாளிக்கும் அளவிற்கு பொருளாதார நிலையும் உயரும். பெரியோர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா குருவோட பார்வை உங்கள் இது ராசியின் மீது விழுவதால் கொஞ்சம் நல்லா இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல்நிலையை பொறுத்தவரையிலும் நீங்கள் எதிர்பாராத ஒரு சில மருத்துவ செலவெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. வண்டி வாகனங்களை செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. ஜென்ம சனி 2ஆம் இடமான ராகு, 8ஆம் இடத்துல கேது இவங்கெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய சிரமங்கள் ஏற்படும் என்றாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. 90 நாட்கள் செவ்வாயும் சாதகமாக இருப்பதனால் சனியின் வக்கரகமும் அஸ்தமாஸ்தன காலத்தில் உங்களுக்கு நன்மையும் ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் நீங்கள் நற்பலன்கள் அனைத்துமே கிடைத்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறீங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு பிரதோஷத்தன்னைக்கு போய் நந்தீஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைக்கான நல்ல ஒரு தீர்வாக இது இருக்கும். பிரதோஷத்தில் விரதமிருந்து வழிபடுறது நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். முடிந்தால் நீங்கள் விரதமிருந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. வாங்க, இந்த கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தனக்காரகனான குருவை நட்சத்திரநாதனாக கொண்ட உங்களுக்கு இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் என்றாலும் இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் ஜென்ம ராசியில் ராகு 2ஆம் இடத்திலும் கேது 8லையும் குரு 3லையும் சஞ்சரிக்கிறாங்க. இதனால் இந்த 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் பிரச்சனை, வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை அப்படின்னு எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு கிரக நிலை சரியான இடத்துல இல்லை. அதனால் முன் கோபம் அதிகமாக வரும். எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்கிறதுனால மனக்குழப்பம், மன தைரியம் இல்லாமல் ரொம்ப டல்லாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. தொழிலில் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வண்டி வாகனங்கள் செல்லும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர் செலவெல்லாம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. அதனால் உடல் நலத்திலையும் வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலத்தில் நிதானமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் ஏதாவது இப்போ ஒரு சில பிரச்சனைகள்லாம் நீங்களே போய் மாட்டிக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த ஆண்டில் 4 மாதங்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் உங்களை பாதுகாப்பாங்க. பணப்புழக்கம் செல்வாக்கையும் உயர்த்துவாங்க. வழக்குகள் நோயிலிருந்தும் உங்களை பாதுகாப்பாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. நன்றி.